ஒவ்வொரு நாளும் மாலையில futures nifty பற்றிய பிக் பிக்சர், intraday ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரெண்டையுமே வந்து நம்ம வரைபடம் மூலமா பார்க்கிறோம். குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அவர்களுடைய விற்பனை தொடரும் வரை சந்தை இறங்கவும் இருக்கலாம். தற்போது டெக்னிக்கலா எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம வரைபடம் மூலமா பார்க்கலாம். இப்போ நிஃப்டினுடைய வரைபடத்துக்கு போறோம். டெய்லி சார்ட் பார்க்கிறோம். இப்போ டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர விஷயம், இந்த டவுன்லோட் ட்ரெண்ட் அப்படின்றது இந்த டவுன்லோட் ட்ரெண்ட் சேனல் லைனை வரைஞ்சதுக்கு அப்புறம் கன்ஃபார்ம் ஆகி அதன் பிறகு அந்த சேனலோட லோவர் எண்டை உடைச்சு கீழ் வந்து இப்போது தற்போது அடுத்த கட்ட இறக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறதா பார்க்கிறோம். இதனுடைய ஒரு சூழ்நிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்ன்றது தற்போது மிக முக்கிய அருவாக இருந்து கொண்டிருக்கிறது. பிக் பிக்சர் அப்படின்றத பார்க்கும்போது இந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் மிக மிக முக்கியமான அருவா இருக்கு. ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் உடைக்கப்பட்டால் கணிசமான இறக்கம் வரலாம் அப்படின்றது. இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முன்னூறு புள்ளிகள் கூட இறங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த இடத்துல குட்டியான ஒரு புல் பேக் ரயில் நடந்துகிட்டு இருக்கு. மேல இந்த எட்டாயிரத்தி நூத்தி பத்து அப்படின்ற ஒரு எல்லை உடைக்கப்பட்டால் இந்த இறக்கத்திலிருந்து திருப்பம் நிகழ்ந்து எட்டாயிரத்தி நூறுல இருந்து ஒரு நூறு புள்ளியிலிருந்து நூத்தி ஐம்பது புள்ளிகள் மேல் நோக்கி திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து பிக் பிக்சர். ஓகேவா? சோ தற்போது இந்த எட்டாயிரத்தி நூறு அப்படின்றது முக்கியமான ஒரு இலக்காக பார்க்கிறோம் ட்ரெண்ட் ரிவர்சலுக்காக. ஓகே, நூத்தி பத்துன்னு சொல்லியிருக்கேன். இது தாண்டாத வரைக்கும் இப்போ ஏறினாலும் திரும்ப இறங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. கீழே அது மாதிரி இப்போ லோ தொட்டிருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் அந்த லோ அப்படின்னு பார்த்தா எட்டாயிரத்தி நூ ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு சொன்னா இப்போ ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்னு வச்சுக்கலாம். Seven thousand nine hundred eight thousand one hundred இதான் இப்போதைய ட்ரேடிங் ஜோன். இருநூறு புள்ளிகளுக்கு இடையான ஒரு நகர்வு அப்படின்றதான் முக்கியமான விஷயமா நம்ம அதில் எடுத்துக்கிறோம். சரி, intraday ல போயிட்டு இதுக்கு வியாபார வாய்ப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதை நான் அவளி சாட்டா மாத்திரேன். இந்த அவளி சாட்டை பொறுத்த வரைக்கும் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றது என்ன அப்படின்னா, ரிவர்சல் பேட்டர்ன் எப்படி நடக்கும்ன்றதை நாங்கள் காட்டிட்டு வரேன். இந்த ரிவர்சல் பேட்டர்ன் இங்க பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாட்டம் ஒன், பாட்டம் டூ, இரண்டு ஹையர் பாட்டம் ஃபார்மேஷன்ஸ், அடுத்து மூணாவதாக இன்னொரு ஹையர் பாட்டம் இங்க ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ மூணு ஹையர் பாட்டம் ஃபார்மேஷன்ன்றது ஒரு ஏற்றத்திற்கு தனி தயார் பண்ணுகிறது. ஒரு ட்ரையாங்கிளா கூட நம்ம எடுத்துக்கலாம், அசெண்டிங் ட்ரையாங்கிளா கூட வரலாம். இப்போதைக்கு மேல அதனுடைய தடுக்கக்கூடிய இடம் அப்படின்றது எந்த இடத்துல இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். அதன் பிறகு ஆதரவு நிலையும் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு தடுக்கக்கூடிய இடம் அப்படின்றது எதை எடுத்துக்கலாம்னா அதை நான் கோடு கூட போட்டு காமிச்சிடுறேன். இந்த எல்லை தான் இப்போதைக்கு முக்கியமான ஒரு எல்லை. இது தடுக்கக்கூடிய இடமா பார்க்கிறோம். இப்போ இது எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு, எட்டாயிரத்தி ஐம்பது அப்படின்னு எடுக்கிறோம். ஸோ இந்த எட்டாயிரத்தி ஐம்பது அப்படின்ற இந்த எல்லை தற்போது முக்கியமான தடைநிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. கீழே பார்த்தோம்னாக்க எட்டாயிரம் அப்படின்றது முக்கியமான ஆதரவு நிலையாக இருக்கிறது. ஸோ எட்டாயிரம், எட்டாயிரத்தி ஐம்பது இதுதான் முக்கியமான எல்லை. இதுக்குள்ள வியாபாரம் செய்யறதுன்றது அவங்கவுங்க சாமர்த்தியம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா குயிக்கா போயிட்டு குயிக்கா வெளில வந்துடணும். இப்போதைக்கு முக்கியமான எல்லைகளாக நம்ம அடையாளம் காண்டிருப்பது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கீழே எட்டாயிரம் அப்படின்றதை உடைத்தால் வலிமையான இறக்கம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் அடுத்த ஒரு ஆதரவா பார்த்தோம். மேல இப்போ எட்டாயிரத்தி ஐம்பது சொல்றோம். இது எட்டாயிரத்தி நூத்தி பத்து என்ற வரைக்கும் கூட செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கிறோம்.